அதை காணோம்.
யார் யார் ஆயா சமைச்சிங்க?
ஆ?
யார் யார், யார் சமைச்சது?
அந்த சாமி, அந்த சண்டைப்பட்ட ஆளு ரெண்டு பேரும் சமைச்சாங்க.
ம்.
இந்த ஒரு அம்மா தக்காளி வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு கொடுத்தாங்க.
வேற யாரும் வரல நீ?
யாரும் இல்லை. அந்த செவத்தாள் வந்தாங்க.
ம்.
இருங்க, சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகலான்னா நான் வரேன் போய் அப்படின்னாங்க. சீக்கிரம் வாங்கன்னா செவத்தாள்.
செவத்தாள்னா குள்ளமாக இருப்பார் அவரா?
அவங்க ரொம்பவும் குள்ளம் இல்லை, ரொம்பவும் உயரம் இல்லை, சதையும் இல்லை.
என்ன சாப்பாடு செஞ்சுருக்காங்க?
தக்காளி.
தக்காளி சாதம்.
ம் ம்.
சூப்பர், நல்லா இருக்கா?
அது என்னமோ தின்னு பார்த்தா தாங்க தெரியும். உட்காருங்க.
சரி சரி சரி. பாட்டி வாரம் வாரம் வந்து வேலை செய்கிற.
ஏதோ என்ன வேலை, இன்னைக்கு நான் ஒன்றும் செய்யுதுங்க.
ஆ.
எனக்கு எல்லாம் புழுவ தெரியாது.
ம்.
எல்லாம் அவங்க செஞ்சுட்டாங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகா காம்பு கிள்றது.
ம்.
அதான் செய்வேன்.
ம்.
அது இல்லை இன்னைக்கு.
சூப்பர்.
நான் உக்காந்தான் இருக்கேன். டீ வாங்கி வந்தாங்க, குடித்தேன். ம்.
இல்லை, உன் கையால் நாலு பேர் சாப்பிட்றான்ல இந்த வயசுக்கும்.
யார்?
நீ செஞ்சு நாலு பேர் சாப்பிட்றான்ல இந்த வயசுக்கு செய்கிறியே, அது வரைக்கும் சந்தோஷம் தானே?
ஆமாங்க.
ம். இன்று வாரி வள்ளல் கருணா அறக்கட்டளை சார்பாக அன்னதானம். சிவபெருமான் அருளோடு. தலைவர், அப்படியே ஒரு கற்பூரம் ஏற்றுங்களேன். ஓம் நமச்சிவாய. ஓம் நாதந்தாள் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தந்தான் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கொடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கு பிஞ்சகன் தான் பூங்குழல்கள் வெல்க, கரம் குவிவோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவோர் ஓங்க வைக்கும் சீரான் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, நந்தியடி போற்றி, ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகத்தில் நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மலனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவனை சிந்தனையில் நின்று அவன் அருளாலே அவன் தான் வணங்கி சிந்தை மகிழும் சிவபுராணம் தன்னை மந்தவனே மலர்வதும் வாயவரை பாண்டியன் கண்ணுதலாம் தன் கருணை கண் காட்டும் தேதி என்னதற்கு மிட்டாய்களாக கையில் இறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காவலம் காவலிய என எல்லை இல்லாதான் நின் பெரும் சீரே பொல்லாவினையும் புகழுமாறு ஒன்று அறியும் புல்லாகி பூடாகி புருவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் முனிவராய் மல்லசுராய் தேவராய் சொல்ல நின்றை தவிர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்த இல்லாதானே எம்பெருமான் உய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று நான் வீடுற்ற உய்யா என உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என உன்னியாந்தர என்ற நுண்ணியன மெய்யாயினும் எல்லா பொய்களும் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளகின்ற மிளச்சுடரே ஞானம் தன்னை அகல வைக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இல்லை அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின்று பின் நாற்றத்தின் ஏறி தோழ நன்னியனை மாற்றம் மகிழ் நின்ற மறையோனை கலந்தபால் கண்களோடு நீ கலந்தால் போல சிறந்த அடியேற்கு சிந்தனையில் தேன் ஊற்றி நின்ற பிறந்த பிறப்புக்கும் எங்கள் பெருமானின் நிறங்கள் உராய்ந்துடையர் விண்ணோர்கள் ஏற்று மறைந்திருந்து வல்வினை தன்னை மறந்திட முடியுமாய இருளை அறம்பாவம் என்னும் மரம் கேட்டால் கட்டி ரொந்தோர் ஊத்தம் எங்கள் மனஞ்சோறும் ஒன்பது வயல் குடியில் விலங்கு மனத்தவன் அவனுக்கு கண் அன்பாய் கசிந்து உள்ளுருகும் நுழந்தான் இல்லாத செய்யோருக்கு நடுங்கி நிலந்தான் மேல் வந்து நாயற்ற கடை கிடந்த அடியேற்கு தாயற்று சிறந்த தயான தத்துவனி மாசற்ற சோதிய மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சேவரானம் பாசம் பற்று ஆர்ப்பரித்து பறிக்கும் மாரியனை நேசம் அருள் புரிந்த நெஞ்ச நெஞ்சங்கொண்ட புறான் என்ற பெரும் கருணை போறார் ஆறாமையாம் பெம்மானே ஒரு உலகத்தில் ஒளிக்கும் மொழியான நீனாய் உலகின் உயிரை நின்றான் இல்லானே உள்ளானே அன்பர் கண்மணி அமைமாலை சோதினை தோன்றிய தோன்றிய பெருமானே ஆதியனை அந்தமே நாடாகி அல்லானே ஏற்று என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானை கொடுத்த மெய்ஞானத்தால் கொன்ற நூறு தாம்பரத்தை நோக்கத்தை நோக்கு நுணுக்கரிய நுண்ணூறு போக்குவரம் புனூர் எல்லாம் புண்ணியனை காக்கும் எம் காலனை காண்பரிய பேரொளி ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியை சொல்வதென் மாற்றமாம் வந்தறிவும் தத்தனை தோற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றனை உன்னாலமுதே உடையானை உள்ளடக்கி ஆற்றனை அரணை ஓய்கின்றென்று போற்றி புகழ்ந்திருந்து மீட்டிடும் மெய்யானால் மீட்டு இங்கு வந்து வினை கழுவி சாராமே புலக்குழந்தை கழிக்க வல்லானை நல்லறிவு நட்டம் போன்ற ஆதனை நாதனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் அறுப்பானே ஓ என்று சொல்லுவோர் கரியனை சொல்லி திருவடிக்கை சொல்லிய பாட்டின் பொருள் உண்டு சொல்லுவார் சிவபுராணத்தின் சொல்லார் சிவனடிக்கு பல்வேறும் ஏற்றம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவா கழகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஓம் நம சிவாயா.